தென்னிந்தியாவின் மிகப்பெரிய கோவில் வளாகங்களில் ஒன்றாக விளங்கும் திருச்செந்தூர் முருகன் கோவிலின் அற்புத கட்டிடக்கலை உலகையே மெய்மறக்கச் செய்கிறது. கோவிலின் மைய நுழைவு வாயில் சிவிலி மண்டபம் நூற்றி இருபத்தி நான்கு தூண்களால் அழகாக அலங்கரிக்கப்பட்டுள்ளது. கோவிலின் மேற்கு கோபுரம் நூற்றி நாற்பது அடி உயரத்தில் கம்பீரமாக உள்ளது. இதில் ஒன்பது நிலைகள் மற்றும் அதன் மேல் ஒன்பது கலசங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கோவிலின் நுழைவாயிலில் பக்தர்களை வரவேற்கும் பெருமக்கள் பிள்ளையார் சிலை ஆன்மீகத்தை உணர வைக்கும். வெங்கடேஷ் சன்னதி பன்னிரண்டு ஆழ்வார்கள் மற்றும் சீரடி, பூதேவி, நீலாதேவி ஆகிய தெய்வங்களின் அழகிய உருவங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. ஒன்பது பவள கலசங்கள் கோபுரத்தின் ஒன்பது நிலைகளை குறிக்கின்றன. அவை புனிதத்தின் சின்னமாக விளங்குகின்றன. கோவிலின் பிரகாரம் பக்தர்களின் பக்தி முழுவதையும் கொண்டாடும் ஒரு புனித இடமாகும். இந்த கோவில் பக்தர்களின் ஆன்மீக சாந்திக்கான அருமையான தலமாகும். ஒவ்வொரு சடங்கும் முருகனின் அருளை உணர செய்வதாகும். திருச்செந்தூர் கோவில் பக்தர்களின் மனதிற்கு அமைதியையும் ஆன்மீக ஒளியையும் வழங்கும் தெய்வீக தலம்.